ஹalleluya. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41:10. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு பலன் இல்லை என்று நினைத்து கொண்டு எனக்காக யார் பேசுவா என்று நினைக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு the good news is, கர்த்தர் பரத்திலிருந்து உங்களை பலப்படுத்துவார். பரத்தின் பலத்தினால உங்களுக்கு நீங்கள் யாரிடத்துல எதை பேச வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, கர்த்தர் அவர்களுடைய கண்களில் உங்களுக்கு சகாயம் கிடைக்கும்படியாக செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது உங்களை பலப்படுத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் சகலத்தையும் உங்களுக்காக செய்து அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகின்ற தேவன் என்பதை பரத்திலிருந்து அவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி அதை உங்களுக்கு இந்த நாளில் செய்து முடிக்கின்ற வல்லமை உள்ள தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கின்றது. So why do you worry? God is there to strengthen you, to give you favor from the sight of the people whom you are expecting for. Yes, my dear children, God is there for you. நீங்கள் விசுவாசிக்கின்ற தேவன் உங்களுக்கு சகாயத்தை அனுப்புவார், உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு இருக்கின்ற எல்லா பலவீனத்திலும் அவர் பலன் உங்களை பரிபூர்ணப்படுத்தும். அதை விசுவாசித்து பரத்திலிருந்து வருகின்ற பலத்தை பெற்றுக்கொள்வோமாக. Amen. God bless you.